Hi hello guys, இப்போ ரீசெண்டாக yashika anand வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு பயந்து ஓடி இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை கூட சொல்லலாம். அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது dd next level அப்படின்னு சொல்லக்கூடிய santhanam அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய படம் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்திற்கான ஜி ஃபைவ்ல வந்து ஸ்ட்ரீமிங் ஹண்ட்ரட் ப்ளஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்கு மில்லியன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த படத்தோடைய promotion பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது மெயின் ரோட்டில் கொஞ்சம் நூதன முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வர கேட்ட மாதிரி பேய் விஷயம்லாம் போட்டுட்டு yashika anand அவங்க டீம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த promotion டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா press மீட்டும் நடத்திருக்காங்க. அந்த press meetல yashika anand வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய police வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்மிஷனே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி press meet பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ இது வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொன்னதால yashika anand கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அது க்ரௌட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா, அது மட்டும் இல்லாமல் டிராஃபிக்கும் ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதால இந்த மீட்டிங் இந்த press meeting வந்து நீங்கள் பர்மிஷன் இல்லாமல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே கிளம்பி போயிருக்காங்க. இதுதான் கொஞ்சம் பரபரப்பும் சலசலப்பு ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் dd next level எந்த அளவுக்கு காமெடியாகவும் எந்த அளவுக்கு ஜாலியாகவும் போயிருக்கும்ன்ற விஷயம் கண்டிப்பாக படம் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கான அடுத்த level promotion Z five பண்ணிருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த வந்து road டிராஃபிக்ல இருக்கக்கூடிய இந்த பேய் கெட்ட போட்டு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன விஷயத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க.